அனைவருக்கும் வணக்கம். இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். 20/9/2024 வெள்ளிக்கிழமை, புரட்டாசி 4 வெள்ளிக்கிழமை, ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் புதுப்பாளையம் வை கண்ணமங்கலம். ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம் காஞ்சிபுரம் செவிலிமேடு வை காஞ்சிபுரம் தெரு வந்து அம்பேத்கர் நகரில் நாடகம். உமாமகேஸ்வரி நாடக மன்றம் தென்பசார், தென்பசார் வை திண்டிவனம் டு விக்கிரவாண்டி செல்லும் சாலை, இல்லை கூட்டூர்பேட்டை சாலை. ஸ்ரீ எறையூர் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம் மேல் கொந்தமூர் வை விக்கிரவாண்டி. இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் புதுப்பாளையம் கண்ணமங்கலம். ரோஜா நாடக மன்றம் காஞ்சிபுரம் செவிலிமேடு அம்பேத்கர் நகர். உமாமகேஸ்வரி நாடக மன்றம் தென்பசார் வை திண்டிவனம். எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் மேல் கொந்தமூர் வை விக்கிரவாண்டி. இன்று ரஜினிமுருகன் டீ சூட்டு ஆவி பறக்க சப்ளை ஆகும். உமாமகேஸ்வரி நாடகமன்றம், எறையூர் முத்தமிழ் நாடகமன்றம் சப்ளை ஆகும். அனைவரும் கண்டுகளிங்க. திடீர்னு இன்று நாடகம் தேவைப்பட்டால், இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. பாய், நன்றி. நாளை சந்திப்போம். புதிதாக உதயமாகியுள்ளது துர்காதேவி.